ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது எதுக்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன்னு தெரியணும்னா இதை முழுவதுமாக கேளு. இதுக்கு முன்பாக கூட எத்தனையோ முறை உனக்கு நல்லது செய்வதற்காக நான் உன்னை தேடி தேடி வந்த போதெல்லாம் நீ என்னை நிராகரிச்சுட்டு அப்புறம் வாழ்க்கையவே கஷ்டங்களாக அனுபவிச்சுக்கிட்டு இருந்த. இப்போது உனக்கான நல்லது செய்கிறதுக்காகவும் நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் ஒப்படைச்சு உன் வாழ்க்கையை முன்னேற்றம் உள்ளதாக தரத்தை உயர்த்துவதற்காகவும் நிரந்தர வருமானத்தோட பொருளாதார வளர்ச்சி மேம்பட்டு நீ நிம்மதியாக வாழும்படியும் செய்வதற்காக தான் இந்த வராகியம்மா இப்போது இந்த நேரத்தில் இவ்வளோ சீக்கிரமாக உன்னை தேடி வந்தேன். இன்னைக்காவது நான் சொல்கிறத கேட்டீன்னா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் யோகம் அடிக்கும். அதிர்ஷ்டசாலியாக நீ மாறி உன் வாழ்க்கையில் ஜெயிப்பாய் என் செல்லமே. இன்னைக்கு முழுவதும் நான் உன் கூடவே இருந்து வழிகாட்டி உன் வாழ்க்கையை உயர்த்த போகிறேன். எப்போவுமே வெளிச்சத்தின் உதவி இல்லாமல் எதையும் பார்க்க முடியாது தானே. இருட்டில் எதையும் பார்க்க முடியாதுன்றதால தான் வெளிச்சத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். அதே போல தான் உன் வாழ்க்கையிலையும் இப்படியே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கான சந்தோஷத்தையும் வெற்றியையும் வாழ்க்கையில் வரவையும் உயர்வையும் முன்னேற்றத்தையும் தருவதற்காக என்னுடைய வார்த்தைகளை கேட்க சொன்னேன். எப்போ பார்த்தாலும் மனசில் எதையாவது யோசித்து கவலைப்பட்டு ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்காம அன்னன்னைக்கு நடக்கிறத அவ்வப்போதே அனுபவித்து மறந்து கடந்து போக தயாராகு. மறதிங்கிறது எவ்வளவு நல்ல விஷயன்றது இன்னுமா உனக்கு புரியவில்லை? தேவையல்ல நல்ல நினைவுகளை ஞாபகம் வச்சுக்கலாம். தேவையற்ற நினைவுகளையும் தேவையற்ற மனிதர்களையும் மறந்து தேவையான விஷயங்களில் கவனம் செலுத்துவதான் வாழ்க்கையை வெற்றி பெறுவதற்கான சரியான வழியாக இருக்கும். எப்போவுமே உன் மனசை பரிசுத்தமாக வச்சுக்கோ. தேவையற்ற நினைவுகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் தூக்கி சுமந்து பாரத்தை சுமக்க முடியாமல் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக அதாவது அவ்வப்போதே மறந்துட்டு செய்ய வேண்டிய வேலைகளிலும் நடக்க வேண்டிய காரியத்தில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இரு. எது உன்னை துன்புறுத்தினாலும் எந்த விஷயம் உன் மனசுக்கு காயத்தை கொடுத்தாலும் கவலைப்படாம தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. இந்த வராகி அம்மா என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே கஷ்டத்தை தரும்படி நான் விட்டுட மாட்டேன். என்னை முழுவதுமாக நம்பினா உன் கைப்பிடித்து உனக்கு துணையாக நானே நடந்து வருவேன் என் செல்லமே. நீ எதுக்காகவும் இனிமே பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில இப்போது நடந்துகிட்டு இருக்க எல்லாமே என்னுடைய தீர்மானத்தின்படி தான் நடக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ மட்டும் நம்பிக்கையோட காத்திருந்தீனா நிச்சயமாக இத்தனை நாள் துன்பத்தை அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இப்போது இன்பம் கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்வேன். எப்போவுமே நான் உன் பக்கத்தில் உன் கூடவே தான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ.
வீட்டை பூட்டி வச்சாலும் கதவு தாப்பா போட்டு வச்சாலும் என்னுடைய வரவை யாராலும் தடுக்க முடியாது. இதோ இப்போதே உன் வீட்டுக்குள்ளே உன்னை தேடி வந்த நான் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் காப்பாற்றி உங்களுக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு மன மகிழ்ச்சியோடையும் மன நிறைவோடையும் மன நிம்மதியோடும் வாழும்படி அற்புதங்களை செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே. நீ எங்கே இருந்தாலும் என்ன நினச்சினா போதும், அடுத்த நிமிஷமே நான் உன் பக்கத்தில் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். நானே கதின்னு என்னையே நம்பி இருக்கிற உன்னை ஒருபோதும் பாதியில் விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த எல்லாமே உன்னை வந்து சேரும். உன்னை கரை சேர்க்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நீ எப்பொழுது கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருச்சு நிற்க முடியுன்ற தைரியமுள்ள துணிவுள்ள பிள்ளையாக எழுந்து நிற்க கற்றுக்கோ. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் பிறந்த குழந்தையாக இருக்கும் போதிலிருந்தே நடக்க ஆரம்பிக்கும் போதும் உட்கார்ந்த போதும் கவுந்து படுக்கும் போதும் விழுந்து விழுந்து தானே எந்திரிச்சிங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் விழுந்து எழுந்து தான் சரியாக செய்ய ஆரம்பிச்சிங்க. அதே போல் இப்போதும் நீ கீழே விழுவதும் எழுவதும் அடுத்து வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு முன்னேறி ஜெயிக்கிறதுக்காக தான். எது எதிர்மறையாக நடந்தாலுமே கூட எல்லாத்தையும் நேர்மறையாக நல்ல விஷயமாக நினைக்க பழகு. தோத்துக்கிட்டே இருக்கோமே, கீழே விழுந்துக்கிட்டே இருக்கோமே நினைக்காம இந்த தோல்வியை தாண்டி தான் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறோம் என உறுதியாக நம்பு. உன்னை தோள் கொடுத்து தாங்கி அள்ளி அரவணைக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ தைரியமாக இருக்கலாம் அல்லவா? தன்னம்பிக்கையோட நீ எதையும் எதிர்கொள்ளும் போது இந்த வராகி அம்மா உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். உன் மனசில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் அழிச்சிடு. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நிச்சயமாக உன் லட்சியத்தை உன்னால் அடைய முடியும். உன் வாழ்க்கை இனிமே என் வழிகாட்டுதல் படிதான் இருக்க போகுது. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை எதிர்பார்த்து என்னை நம்பி காத்திருக்கிற உனக்கு துணையாக நான் வந்து நிற்க போகிறேன். இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும் என் செல்லமே. உன் மனசில் இருக்கிற வருத்தங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாமே சரியாகி இனிமே அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் அற்புதமான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த வராகியம்மா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கேட்டதையெல்லாம் சிறப்பாக உனக்கு செஞ்சு கொடுப்பேன். நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரதான் செய்யும். ஆனால் உனக்கு இருக்கும் தீமைகளையும் துன்பங்களையும் துரோகங்களையும் ஒழிச்சு உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போகிறேன். உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைச்சு இனி எல்லாமே நல்லபடியாக நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக நான் பண்ணுறேன் என் செல்லமே. இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையை இனி வெற்றிகரமாக நடத்தி கொண்டு போக வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
இப்போது கூட உனக்கான நல்ல நேரம் வந்ததால தான் நானே உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்தேன். உன் மனசில் குதர்க்கமான எண்ணங்களோ கவலைகளோ தேவையற்ற சிந்தனைகளோ இருந்தால் அதை முதல்ல தூக்கி போடு. இனிமே எதையும் பெருசாக நினச்சி வருத்தப்பட வேணாம். உன் மனசும் சரி, உன்னுடைய புத்தியும் சரி, ரெண்டுமே உனக்கு நல்லதையும் சொல்லும் கெட்டதையும் சொல்லும். உன் மனசும் புத்தியும் உனக்கு பாதி நண்பனாகவும் பாதி எதிரியாகவும் இருக்கிறதால இது இரண்டையுமே உன் மனசு மூளை சொல்கிற விஷயங்களை எல்லாம் என் பாதத்தில் வச்சிடு. எல்லாத்தையும் சரி செஞ்சு நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். மனிதர்கள் எல்லாரிடமும் ஏதாவது ஒரு குறையோ குற்றமோ தவறோ இருக்க தான் செய்யும். உன் வாழ்க்கையில் என்ன தவறு, நீ என்ன தப்பு செய்கிறன்னு கண்டுபிடிச்சு அதை திருத்தவும் மாற்றவும் முயற்சி செய். இப்படி நம்ம குறையோடையே இருக்கோமே, நம்மளால் இதை சரி பண்ணவே முடியலையே, நமக்கு இதை சரி பண்ணவே தெரியலையேன்னு உன்னுடைய கஷ்டத்தையும் குறையையும் நினச்சி வருத்தப்படாத. இந்த வராகியம்மா நான் உன் கூட தானே இருக்கேன். நீ எதுக்காக காத்திருந்தியோ அது கூடிய சீக்கிரம் உன் வாசக்கதவை வந்து தட்டும்படி செய்கிறேன். நான் இதுவரைக்கும் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு நீ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கதை உனக்கு புரிய வச்சு இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில் எத்தனையோ பல அற்புதங்கள் செய்வேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ளும் காலத்தை வரவழைக்க போகிறேன். இப்போதைக்கு உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே உனக்கு எதிராக நீ நினச்சதற்கு மாறாக இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். என்னை நம்பி வந்தவங்க யாரையும் நான் ஒருபோதும் கைவிடுவது கிடையாது. என் மேலேயும் என் வார்த்தைகள் மீதும் நீ நம்பிக்கை வச்சு செயல்பட்டினா கூடிய சீக்கிரம் இந்த சூழ்நிலைகளை சரி செஞ்சிடறேன். என் மேலே நீ வச்சிருக்க பக்தியை மட்டுமே வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அதனால் நான் உனக்கு கொடுக்குற வாய்ப்புகளையும் சரியாக தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய். என் பக்தியும் உனக்கு வேணும், உன்னுடைய முயற்சியும் உனக்கு வேண்டும். நீ வாழ்க்கையில் முன்னேறணும்னா இறை பக்தியோடு முழு முயற்சியும் செய்யும் போதுதான் அது உன் வாழ்க்கையில் உன்னை உச்சத்தை தொடர வைக்கும். என் செல்லமே, நடந்ததையே நினச்சி வருத்தப்படுறதை விட இனி நடப்பது நல்லதாக இருக்கும்னு நினச்சிக்கோ. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படியும் நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடந்து நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் சிந்தனைகளை சிதற விடாம உன் மனசில் இருக்க பயத்தை முதல்ல தூக்கி எறி. இது நடக்குமோ அது நடக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம என்னை மீறி எதுவும் தப்பாக நடந்துடாதுன்னு நீ தைரியமாக இருந்தீனா எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். என்னை மீறி இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே அதை நினச்சி அழுகாதே. கஷ்டமான நேரத்தில் இந்த வராகியம்மாவை மனசில் நினச்சிக்கிட்டு வராகி வராகின்னு என் நாமத்தை சொல்லும்போது எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நானே உன்னை மீட்டெடுப்பேன். நான் உன் பிரச்சனையை தீர்க்க வந்ததுக்கு காரணம் நீ என் மீது கொண்ட பக்தி தான். நான் உன்னை வச்சே உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து கொடுத்துட்றேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைங்கிறது உன் பிரச்சனையை ஒன்றுமில்லாமல் போகச் செய்வதற்கும் உனக்கான நல்லது நடப்பதற்கும் உறுதுணையாக வழிகாட்டியாக இருக்கும். உனக்காக யாருமே இல்லையே, யாருமே உனக்கு நல்லது செய்ய வரமாட்டாங்களேன்னு நீ ஒருபோதும் யோசிக்காதே. யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான ஆறுதலை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தும் இந்த பூமியில் எனக்காக யாரும் இல்லை நீ தப்பாகவே நினச்சி வருத்தப்பட்டு வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்க. இந்த வராகி அம்மா என்னுடைய கண்களை நன்றாக உற்றுப்பார். இப்போது நான் சொல்கிறது எல்லாம் சத்தியமாக உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன் துன்பத்தை எல்லாம் நான் எடுத்துக்கிட்டு இன்பத்தை உனக்கு இனிதானதாக கொடுக்க போகிறேன். மனவேதனையோடும் வருத்தத்தோடும் நீ வாழும்படி நான் ஒரு நாளும் உன்னை தவிக்க விட மாட்டேன். கூடிய சீக்கிரம் பிரகாசமான வாழ்க்கை உனக்கு அமையப்போகுது. உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த தடம் தெரியாமல் மறையப்போகுது. எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நான் செஞ்சு தரப்போகிறேன். வாழ்க்கையில் நல்லா வாழணும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல காயப்படுவாங்க. ஆனால் அவர்கள் நிச்சயமாக ஜெயிப்பார்கள். அப்படிதான் நீயும் இத்தனை நாளாக காயங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சாலும் கூடிய சீக்கிரம் நிச்சயமாக ஜெயிப்பாய். உன் வாழ்க்கை வசந்த வாழ்க்கையாக மாறப்போகுது. என்னை நம்பும் என் அன்பு பிள்ளையான உன்னை கைவிடுவதற்கு பதிலாக இந்த உலகத்தை விட்டே நான் மறைஞ்சு போயிடுவேன். இப்போது புரிகிறதா? நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், யாருக்கும் நல்லது செய்யாமல் இருக்க மாட்டேன்னு. உனக்கான நல்லதையும் கூடிய சீக்கிரம் செஞ்சு கொடுத்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை உயர்த்துவேன் என இப்போதே உனக்கு உறுதிமொழி கொடுக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கை மிக கஷ்டமானதாக, கடினமானதாக, துக்கமானதாக, துயரமானதாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை சுகமானதாக மாறப்போது. வெற்றி மேலே வெற்றி கிடச்சி யோகம் அடித்து உன் வாழ்க்கையை நீ அதிர்ஷ்டசாலியாக, வளமுள்ள பிள்ளையாக, வளமான வாழ்க்கையை வாழக்கூடிய, செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஆளாக மாறப்போற. எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையை நீ வெறுக்காதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ இருக்கும் பட்சத்தில் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் உன் சூழ்நிலைகள் எல்லாம் சரியாகி எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போகிறேன். உனக்கு வர வேண்டிய கடன் பாக்கி, பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம்னு குழந்தை பாக்கியம் முதற்கொண்டு எல்லா வேலைகளையும் எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு உன் கைகளில் நான் ஒப்படைச்சிடுறேன். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்குதுன்னா அது உனக்கான நிறைவான விஷயமா மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம். இந்த வராகியம்மா உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் நடக்கும்.
நீ முயற்சி செஞ்ச எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ்த்துவதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். பணத்தாலும் துரோகத்தாலும் அடுத்தவங்களுக்கு பாவம் செஞ்சு அடுத்தவனை ஏமாற்றி யாராவது மாட மாளிகை கட்டினாங்கன்னா அதற்குரிய தண்டனையாக பாவமாக அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் பிள்ளைகளும் ஏழு ஏழு தலைமுறையுமே சேர்ந்து கஷ்டப்படும். இன்னைக்கு ஒருத்தன் அடுத்தவனை ஏமாற்றி கட்டக்கூடிய மாட மாளிகையும் பங்களாவும் நாளைக்கு அவன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழுங்கிறத மறந்துட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் கெட்டது செய்யாம எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இப்போதைய உன்னுடைய கடினமான சூழ்நிலையை மாற்றி அமைச்சு கண்டிப்பாக எல்லாமே சரியாகும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்வேன். உன்னுடைய விடாமுயற்சியும் நம்பிக்கையும் சேர்த்து உன்னை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போக போகுது. நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லதாக நடக்கும். என்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய உதவியை உன் வாழ்க்கையில உனக்காக நான் செய்ய போறேன். உன் வாழ்விலும் மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. நீ எப்பவும் தைரியமா இரு. எதை நினைச்சும் குழம்பிக்காதே என் செல்லமே. உன்னுடைய தனித்துவம் ஒன்றே உனக்கான அடையாளம். நீ உன்னுடைய தனித்துவத்தாலும் தனித்திறமையாலும் உன் வாழ்க்கையில ஜெயிக்க போற. இனி வரும் காலம் என்பது உனக்கு பொற்காலமாக இருக்கும்படியும் நீ நினைக்கிற சுபகாரியங்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும்படியும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன். உன் வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கை ஒளி தோன்ற போது எங்கிருந்தெல்லாம் எப்போ தப்பா நடந்துருமோ, எதிர்மறையா ஏதாவது பதில் வந்துருமோ, நீ நினைச்சதற்கு மாறா யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு எங்கெங்கெல்லாம் பயப்பட்டியோ அங்கிருந்து எல்லாம் நேர்மறையான நல்ல பதில்களும் உனக்கு சாதகமான ஆதரவுகளும் உன்னை நோக்கி வந்து ஆச்சரியப்படுத்த போது. இனிமே இன்னையிலிருந்து நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் சுப நிகழ்வுகளாக நல்லபடியாக உன் வாழ்க்கையில இந்த வராகி அம்மா நானே நடத்தி கொடுத்துட்றேன்.